ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து சட்டையில் எப்படி அளவெடுக்கணும்னு எழுதணுமா, என்னென்ன அளவு தேவை எழுதணுமா. இன்றைக்கி நம்ம கை எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்க்குறோம். கை அளவு எப்படி எடுக்கணும்னா, நம்ம ஷோல்டர் இருக்குது பாருங்கள், ஷோல்டர்லேருந்து கை நீளம், நம்ம ஒரு தையல் போட்டிருப்போம்ல, ஷோல்டர் தையல் போட்டிருப்போம்ல, அதிலிருந்து கை உயரத்தை கை நீளம் அப்படின்னு கணக்கு எடுக்கணும். இப்போ நான் எடுத்த கணக்கு வந்து அந்த சிகப்பு கலர் சட்டையில் கை நீளம் வந்து 18 சென்டிமீட்டர் இருக்குது. ஓகேவா? அதுக்கு ஒரு படம் வரைஞ்சிக்குவோம். படம் வரைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அதோட அளவுகள் தெரிஞ்சிடும். இப்போ கை நீளம் வந்து 18 சென்டிமீட்டர் இருக்குது. இப்போ அந்த 18 சென்டிமீட்டரை அப்படியே நம்ம தைச்சோம்னா நம்ம தைக்கிறதுக்கெலாம் இடம் விடணும் பார்த்தீங்களா? அதனால் நம்ம அந்த தையல் கீழே மடித்து தைச்சிருப்போம் பாருங்கள், அதுக்கு ஒரு 2 சென்டிமீட்டரும், அப்புறம் அந்த மேலே வந்து நம்ம கை ஜாயின் ஷோல்டரோட கை ஜாயின் பண்ணுவோம்ல, அப்போ அதுக்கு ஒரு சென்டிமீட்டரும் சேர்த்து மொத்தம் 3 சென்டிமீட்டர் கூட சேர்த்து 18 கூட்டல் 3, அப்போது கையோட நீளம் 21 சென்டிமீட்டர். இப்படி தான் கையோட அளவு எடுக்கணும். அடுத்து வெட்டுறது எப்படின்னு பார்ப்போம். ஓகேவா?